இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றம் அடைந்த நிலைமையில் வந்திருக்கலாம். எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோல்வி, எடுத்த பிரயாசம் எல்லாம் தோல்வி, வியாபாரத்தில் நஷ்டம், அங்க போய் பிசினஸ் பண்ணா சரியாயிரும், அங்கும் நஷ்டம். இங்க போய் ஒரு கடையை திறந்தா சரியாகிவிடும், அங்கும் நஷ்டம். வேறொரு பிசினஸ் பண்ணா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம், நஷ்டம். ஏமாற்றத்திற்கு மேல் ஏமாற்றம், இழப்புக்கு மேல் இழப்பு, தோல்விகளுக்கு மேல் தோல்வி. அப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றப்பட்ட நிலைமையில் இன்றைக்கு வந்திருக்கலாம். வாழ்க்கையில ஏமாற்றப்பட்ட நிலைமையில ஒரு விரக்தியோடு மன வேதனையோடு இந்த இடத்துல உள்ளத்துக்குள்ளே துக்கத்தை சுமந்து கொண்டு வந்திருக்கலாம். உங்களுக்கு தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உங்கள் துக்கம் இன்றைக்கு சந்தோஷமாய் மாறும்.
இன்னைக்கு நிறைய மேடைகள்ல நிறைய பாஸ்டர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வசனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படிங்கிற அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா பெருசா எல்லாரும் பயன்படுத்துவாங்க. நிறைய பேருக்கு இதுக்கு இவ இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வசனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆறுதலையும் சமாதானத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு சொல்லா இருக்கும். அது நிறைய பார்த்தீங்கன்னா இந்த மோகன் சி அண்ணன் எங்க பார்த்தாலும் இந்த வசனத்தை வச்சிருப்பாரு. உங்கள் துக்கம், இந்த வசனத்தை சொல்லியே ஃபேமஸான ஆளுன்னு சொல்ல போனா நம்ம மோகன் சி அண்ணனை என்ன செய்யலாம், சொல்லலாம். ஆனா இந்த வசனம் நமக்கு சரியாக வாசித்து இந்த சத்தியத்தை கற்றுக்கொண்டோமா? ஏதோ நம்ம வாழ்க்கையில நடக்கிற இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த சின்ன சின்ன போராட்டங்கள், இது வந்து இந்த இதுக்காக இந்த வசனத்தை பயன்படுத்தி உங்கள் துக்கம் சந்தோஷமாக யாரும் மாறும் என்று பயன்படுத்தக்கூடிய வசனமா இதுன்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா யோவான் புத்தகத்துல பதினாலாம் அதிகாரத்தில் இருந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அங்க பேசப்படுகிற எல்லாம், அவர் சிலுவைக்கு போற வரைக்கும் அவர் பேசக்கூடிய எல்லா விஷயம் பாத்தீங்கன்னா சீசர்களை குறித்தே தான் பேசியிருப்பார், அப்போஸ்தலர்களை குறித்து பேசியிருப்பார். அவங்களுக்குள்ள உறவு, அவங்க அதுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்னெல்லாம் சம்பவிக்கும், இதை குறித்து தான் அந்த இடத்துல ஃபுல்லா எழுதியிருப்பாரு ஒழிய அந்த அவங்களுக்கு சொல்லப்பட்ட எல்லா வசனத்தையும் எல்லா மக்களுக்கும் போய் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, உபதேசித்திடக்கூடாது. ஸோ இதை இதுல நம்ம கவனமா இருக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து சரியான சத்தியத்தில் இல்லாம வேறு ஏதோ ஒரு நம்பிக்கைக்குள்ள போற மாதிரி ஆகி போயிடும். நீங்க வேணா அதை நம்பிக்கலாம், அது உங்களுக்கு ஆறுதலையும் கொடுக்கலாம், ஆனா அது சத்தியமாக இருக்காது. பல இடங்களை நான் சொல்லுவேன், உங்களுடைய அனுபவங்களை சத்தியம் என்று நம்பி விடாதீர்கள். அநேகர் பல விஷயங்களை நாங்க அனுபவம், கண்ணால பார்த்தோம், காதார கேட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஆவிகள்லாம் வந்து நான் சாந்தி வந்திருக்கேன், நான் பூந்தி வந்திருக்கிறேன், நான் ஏத்து போய் மறிச்சு அந்த ஆவி வந்திருக்கு, இந்த ஆவி வந்திருக்கேன்னு பேசுவாங்க. ஆனா அது உங்க அனுபவமா இருக்கலாம், நீங்க பார்த்திருக்கலாம், கேட்டிருக்கலாம், ஆனா அது சத்தியம் அல்ல. ஏன்னா மரித்து போன மனிதர்கள் எல்லாம் அப்படியெல்லாம் ஆவியா வர முடியாது. ஏற்கனவே இது குறித்து நிறைய பேசியிருக்கிறேன். இந்த உலகத்துல சாத்தானும் அவனை சேர்ந்த தூதர்களும் தான் இப்படி செத்தாவிகள் வருவதாக வஞ்சித்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அவன் பொய்யன். அப்படி பொய்யை பண்ணி ஏமாத்தி உங்களை ஏதோ அந்த வழியில கெடுக்க பார்ப்பான். ஆனா உலகத்துல மனித எந்த பிரேதமும் இப்படி ஆவியாக சுற்றி தெரியாது. அது வேத வசனம் நமக்கு தெளிவாகவே என்ன சொல்லிடுச்சு சொல்லிருச்சு. இந்த சத்தியத்தை நம்ம உள்வாங்கும் போது இந்த மாதிரி சாத்தானுடைய பொய் வார்த்தைகளுக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோம், நம்பாம நம்ம காத்துக்கொள்ள முடியும் இந்த விஷயத்துல. சரி, ரைட், இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்ப இந்த பர்டிகுலர் இந்த வசனம், இந்த உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னா என்ன அர்த்தத்தை குறித்து இந்த இடத்துல இயேசு எழுதியிருக்கிறார்? மேலே உள்ள வசனத்துல நீங்க வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். இந்த இடத்துல சொல்லிட்டு வரும்போதே நான் கொஞ்ச காலத்துல இருப்பேன், இன்னும் கொஞ்ச காலத்துல நான் என்ன செய்வேன், திரும்பவும் இல்லாம போயிட்டு திரும்பவும் வருவேன் அப்படிம்பாரு இயேசு கிறிஸ்து. சோ என்னத்தை சொல்ல வர்றாரு? நீங்க இந்த அதிகாரத்துல பதினாறாம் அதிகாரத்துல இரண்டாவது வசனத்துல வாசிக்கும் போதே ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லும் போது என்ன சொல்றாரு அந்த இடத்துல? அவர்கள் உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள், மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறேன் என்கிற காலம் வரும். இந்த வசனத்தை பல ஊழியர்கள் ஏதோ இப்போது சம்பவிக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் மக்கள்கிட்ட பயமுறுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இந்த வசனம் பூரா பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர்களுக்கு பொருத்தமான விஷயம் வசனம், சீஷர்களை பார்த்து பேசக்கூடிய வசனம். பர்டிகுலரா அவங்க ஜெப ஆலயத்தை விட்டு புறம்பே தள்ளுவார்கள். இங்க எங்க ஜெப ஆலயம்லாம் இருக்குது நமக்கு? நமக்கு எந்த ஜெப ஆலயம் இங்க இல்லை. அங்க அந்த யூத தேசத்தை பத்தி தான் முழுக்க முழுக்க பேசுறாரு. இயேசு கிறிஸ்து போனதுக்கு அப்புறம் எல்லா சீசர்கள் அப்போஸ்தலர்கள் எல்லாம் ஜெப ஆலயத்தை விட்டு உங்களை எல்லாம் புறம்பே தள்ளிடுவாங்க. உங்களை கொலை செய்யறவங்க தாங்கள் தேவனுக்கு தங்களுடைய கர்த்தருக்கு தொண்டு செய்கிறோம் என்று நினைக்கிற காலம் வரும் அப்படின்னு பேசுறாரு. ஏன்னா அன்னைக்கு இருந்த இந்த யூத கூட்டத்துல ரெண்டா நீங்க பிரிக்கணும். ஒண்ணு இயேசு கிறிஸ்து விசுவாசித்து போன ஒரு சொற்பமான சின்ன கூட்டம், மெஜாரிட்டியான கூட்டம் அன்னைக்கு இருந்த பெரிய பெரிய ஊழியர்கள் மற்றும் அதை பின்பற்றின நிறைய மக்களுடைய கூட்டம் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துக்கு எதிராக செயல்பட கூட்டம், எப்படா அவளை கொல்லணும் அப்படின்ட்டு பின்னாலேயே சுத்திக்கிட்டு இருந்த ஒரு பெரும் கூட்டம். இந்த கூட்டம் இயேசு கிறிஸ்துவை கொலை செஞ்சதுக்கு அப்புறம் இந்த சீசர்களை பிடிச்சு கொலை செய்யும் போது தாங்கள் கர்த்தருக்கு தொண்டு செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிற காலம் வரும் அப்படின்னு ஆண்டவர் பேசுறாரு. அந்த காலம் வந்துச்சு. அதே அடிப்படையில தான் யாக்கோபை பிடிச்சு சிறைச்சேதம் பண்ணி கொலை பண்றாங்க. பேதுருவையும் பிடிச்சி அப்ப இருக்கிற அந்த மன்னன் அவன் சொல்றான், யூதர்களுக்கு இது பிரியமா இருக்குது, இப்படி இயேசு கிறிஸ்துவுடைய சீசர்களை பிடிச்சு கொல்றதெல்லாம் அப்படின்னு பேதுருவையும் பிடிச்சு அவனை மறாவது நாள்ல சிறைச்சேதம் பண்ணணும் அப்படின்னு கட்டி வச்சிருந்திருப்பாரு. தேவதூதன் அவரை விடுதலையாக்கி போன விஷயத்தெல்லாம் நம்ம பாக்குறோம். அதே மாதிரி நீங்க சவுல் பவுலா மாறினார்ல, அந்த சவுல் சபையை துன்பப்படுத்தின விஷயத்தெல்லாம் நம்ம தொடர்ந்து பாக்குறோம். அவங்கெல்லாம் என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு துன்பப்படுத்தினாங்கன்னு கேட்டீங்கன்னா, தாங்கள் தேவனுக்கு என்ன செய்யறோம், தொண்டு செய்கிறோம் அப்படி நினைத்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற எல்லாரையும் கொலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை குறித்து தான் இயேசு கிறிஸ்து முற்றுமுடிய இந்த இடத்துல பேசுகிறார். சொல்லிக்கிட்டு வரும்போது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, இன்னும் கொஞ்ச காலத்திலே நான் என்ன செய்வேன், நான் வந்து இல்லாம போயிருவேன், மறுபடியும் உங்களுக்கு என்ன செய்வேன், காணப்படுவேன், நான் பிதாவின் இடத்துல போறேன் அப்படிங்கிறத குறித்து பேசுறாரு. அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது அவர், பதினேழாம் வசனம், அப்பொழுது அவருடைய சீஷரில் சிலர், நான் பிதாவினிடத்துக்கு போகிறபடினால் கொஞ்ச காலத்திலே என்னை காணாதிருப்பீர்கள் என்றும் மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை காண்பீர்கள் என்றும் அவர் நம்முடனே சொல்லுகிறதின் கருத்து என்ன என்று தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டதுமன்றி. இயேசு கிறிஸ்துவை வந்து இது என்ன நீங்க சொல்றீங்க, எங்களுக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்குத்தான் இயேசு கிறிஸ்து கீழே என்ன சொல்றாருன்னா, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள். சீஷர்கள் அழுது புலம்புவாங்க. இது நம்ம குறித்து சொல்லப்பட்ட விஷயம் இல்லை. நமக்கு வர்ற சின்ன சின்ன பாடுகளை குறித்து அழுது புலம்புறீங்க, நாளைக்கு உங்க துக்கம் சந்தோஷமாகும் அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயங்கள் கிடையாது. இது எல்லாருக்கும் வந்துச்சு. அன்னைக்கு அப்போஸ்தலர்களுக்கு வந்துச்சு. அப்போஸ்தலர்கள் சாகிற வரைக்கும் இந்த போராட்டங்கள்லாம், இந்த உலகத்துல இருக்கிற போராட்டங்கள், கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற அந்த நிந்தை, அந்த சிலுவையெல்லாம் சுமந்துட்டே தான் இருந்தாங்க. ஆனா இந்த வசனம் அதை குறித்து சொல்லப்பட்ட விளக்கம் இல்லை. நீங்கள் அழுது புலம்புவீர்கள். எப்பொழுது சீசர்கள் அழுதி புலம்பினாங்க? தொடர்ந்து இயேசு சொல்றாரு, உலகமும் சந்தோஷப்படும், நீங்க அழுவீங்கள உலகம் முழுக்கவும் சந்தோஷப்படும். உலகம்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு வெளியே இருக்கிற உலகத்தை புரிஞ்சுக்க கூடாது. உலகம் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிற அந்த உலகத்துக்கு அர்த்தம் என்னன்னா, அன்றைக்கு இருந்த இயேசுவை விசுவாசியாத நியாயப்பிரமாண கட்டளைக்குள்ளே வெறித்தனமா இருந்த யூதர்களை குறித்து சொல்லுகிறார் உலகம் என்று. அவங்க தான் உலகம். உலகம் அவர்கள் சந்தோஷப்படுவாங்க, நீங்க அழுது புலம்புவீங்க, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுங்கிறார். அப்ப என்ன விஷயம்னா, இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையை குறித்து சொல்லப்பட்ட வசனம் தான் இது. இயேசு கிறிஸ்துவை ஆஹ் சீஷர்கிட்ட இருந்து பிரித்து கொண்டு போய் சிலுவையில் அடிக்கிறாங்க. முழு உலகத்தினுடைய பாவத்தையும் இயேசு சிலுவையில சுமக்கிறார். எல்லாத்துக்குமான பிராயச்சித்தத்தை அந்த ஆட்டுக்குட்டியானவர் என்ன செய்யறாரு? முழு உலக மக்களுடைய உலக மக்களை எல்லாம் இயேசு நேசித்தபடினால எல்லாருடைய அக்கிரமத்தையும் பாவத்தையும் சாபத்தையும் சிலுவையிலே சுமந்து தீர்க்கிறவராய் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்ப நம்மெல்லாம் அப்ப அழுகல. இயேசு கிறிஸ்து அடிக்கப்படும் போது நமக்கு அதெல்லாம் தெரியாதபடி தேவனை விட்டு நம்ம தூரத்துல இருந்த நம்ம புறஜாதிகள் நம்ம நமக்கு அதெல்லாம் தெரியல. அப்ப தெரிந்து கொண்டு இயேசு கிறிஸ்து பக்கத்துல இருந்து அழுது புலம்பினவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, அன்றைய அப்போஸ்தலர்கள், இயேசுவை பின்பற்றின சீஷர்கள் தான். இயேசு கிறிஸ்துவ சிலுவைக்கு கொண்டு போகும்போது கூட அன்றைக்கு இருந்த பெண்கள்லாம் அழுது புலம்புறாங்க. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, எனக்காக ஏன்பா அழுது புலம்புறீங்க, உங்க பிள்ளைகளுக்காக நீங்க அழுது புலம்புங்க அப்படிங்கிறார். அப்ப இயேசுவை பின்பற்றின அந்த சின்ன கூட்டம் அழுது புலம்புது, நீங்களோ அழுது புலம்புவீர்கள் அப்படின்னு சொல்றாரு. உலகம் சந்தோஷப்படும். சுத்தி இருந்த யூதர்கள் எல்லாம், சுத்தி இருந்த ரோமர்கள் எல்லாம் ஒரே ஹாப்பியா இருக்கிறாங்க. இயேசுவை புடிச்சிட்டோம், அவரை சிலுவையில அடிச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். மூன்றாம் நாளிலே இயேசு உயிரோடு எழுந்தார். சீஷர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சிங்க வந்துச்சு. இதுதான் இந்த வசனத்தினுடைய முழுமையான அர்த்தம். அவர் அடிக்கப்படும் போது சீஷர்கள் எல்லாரும் துக்கப்பட்டார்கள். உலகமெல்லாம் சந்தோஷமா இருந்துச்சு, யூதர்கள் ரோமர்கள் எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழும்பும் போது அவர்களுடைய துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாறினது. அப்ப நம்ம வாழ்க்கையில வர்ற இந்த பாடு, சின்ன சின்ன உபத்திரவங்களுக்கு இந்த வசனத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்க கூடாது. இது வேறொரு மிகப்பெரிய சத்தியம். இது இந்த சத்தியத்தை உள்வாங்கி கொண்டோமானால் பவுல் சொல்றாரு, நீங்க எப்போதும் சந்தோஷமா இருங்க. மறுபடியும் சொல்லுகிறேன், எப்போதும் சந்தோஷமா இருங்க.
இன்னைக்கு கர்த்தருக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா, ஆண்டவர் அறிஞ்சிட்டோம்னா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, நம்ம துக்கம் சந்தோஷமா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே மாத்திட்டாரு கர்த்தர். என்றைக்கு அவர் உயிர்த்தெழுந்தாரோ உங்க ஒவ்வொருவருக்கும் உயிர்த்தெழுதல் இருக்குங்கிற நம்பிக்கையை கொடுத்தாரு. என்றைக்கு அவர் மரணத்தை ருசி பார்த்தாரோ நம்முடைய பாவ சாபமெல்லாம் அதோடு முடிந்து விட்டது. பிதாவோடு கூட நாம் ஒப்புரவாக்கப்பட்டவர்களாய் மாறிவிட்டோம். அன்னைக்கு மனித குல சமுதாயம் ஆதாமும் மூலியமாக தேவனை விட்டு பிரிஞ்சிச்சு. இயேசு கிறிஸ்துவின் வாயிலாக நம்ம இணைக்கப்பட்டு என்ன செஞ்சிட்டோம்? பிதாவோடு சமாதானம் பண்ணப்பட்டுட்டோம். அந்த பாக்கியம்தான் சுவிசேஷத்தினுடைய சாராம்சம். அதை நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எப்போதும் சந்தோஷமா இருப்பீங்க. அதனால நம்ம வாழ்க்கையில வர சின்ன சின்ன பாடு, சின்ன சின்ன சோதனைகள், சின்ன சின்ன துன்பங்களை நினைச்சு இது ஏதோ இந்த வசனத்துக்கு ஒப்பிட்டு பார்த்துட்டு என் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று உங்களை நீங்களே திடப்படுத்தி கொள்வதை விட்டுவிட்டு, இந்த பாடு உபத்திரவம்லாம் கண்டிப்பா நமக்கு இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டுப்பா, ஆனாலும் திடன்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படிங்கிறார். அந்த சீசர்களுக்கு உபத்திரவம் கடைசி வரைக்கும் அவங்க சாகிற வரைக்கும் உபத்திரவங்களோட தான் போனாங்க. நிறைய சோதனைகள் இருந்துச்சு, போராட்டம் இருந்துச்சு. அதுதான் இயேசுவை பின்பற்றுகிறவன் சிலுவை எடுத்து கொண்டு வரணும். சிலுவைனா என்ன? பாடு. நீங்க ஒவ்வொருத்தரும் சிலுவையை சுமக்கணும். இயேசு சிலுவை சுமந்த சிலுவை வேற. அவர் சுமந்த சிலுவை உலகத்தின் பாவத்துக்காக சிலுவையை சுமந்தாரு. அந்த சிலுவையெல்லாம் நமக்கு கிடையாது. ஆனா கிறிஸ்துவின் மித்தம் வருகிற அந்த சிலுவை நம்ம எல்லாருக்கும் இருக்கும். நம்ம அதை தூக்கிட்டு தான் போகணும். அந்த பாடு, பிரச்சனை, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் பெரிய சோதனையை உங்களுக்கு தேவன் அனுமதிக்க மாட்டார். இப்ப கண்டிப்பா அந்த சோதனையை தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் வழியையும் கூட உங்களுக்கு அறிவிக்கிற கர்த்தராய் இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க, எப்போதும் சந்தோஷமாயிருங்க. நம் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். அந்த நம்பிக்கை இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் நிச்சயமாக எல்லா காலகட்டத்திலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். கர்த்தர் இந்த சத்தியத்தை உங்களுக்கு அறிவித்திருக்கிறார். எப்போதும் சந்தோஷமாயிருங்கள். God bless you.